Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இருபது நாட்களுக்கு இருபது டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஃபுல் மாடல் டெஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற இலக்கணம் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு டெஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து வந்து இன்றைக்கி நம்ம எட்டாவது டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். எட்டாவது டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அலகு ஒன்று முழுவதும் இருக்கக்கூடிய நம்ம ஒரு நூறு வினாக்கள் தான் வந்து நான் உங்களுக்கு கொஷின் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அலகு ஒன்றில் இருக்கிற டாபிக் பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, அப்புறம் ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் அறிதல், அதாவது மயங்கொலி பிழைகளில் கவர் ஆகும் இல்லைங்களா. மயங்கொலி பிழைகள் மொத்தம் எட்டு இருக்குது. லா லா ழா வேறுபாடு, நா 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 வேறுபாடு, ரா ரா வேறுபாடு, அந்த டாப்பிக்கு. அதுக்கப்புறம் ஒருமை பரு ஒருமை பன்மை, குறில் நெடில் வேறுபாடு, கோடிட்ட இடங்களை நிரப்புதல் சொல்லிட்டு இணை எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், அப்புறம் வினா எழுத்துக்கள், இது தொடர்பான இருக்கிற கொஷின், வேர்ச்சொல் அறிதல். தென் வந்து பார்த்திங்கன்னா அதாவது அலகு ஒன்று ஃபுல்லாமே நமக்கு கவர் ஆகிற மாதிரி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இதெல்லாம் கொஷின் எடுத்திருக்கோம். நீங்கள் அலகு ஒன்று ஃபுல்லாக நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த கொஷின் வந்து நீங்கள் அட்டன் பண்ணி உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கங்க. ஓஎம்ஆர் ஷீட் இருந்தால் பெட்டராக இருக்கும். ஏன்னா எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. உங்களுக்கு எக்ஸாமில் நீங்கள் பெட்டராக ஃபீல் பண்ணுறதுக்கு நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் விடை வகைகள், அதாவது என்ன சொல்கிறது, நம்ம பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக தவிர்த்து வேறு இருக்கிற எல்லா டாப்பிக்குமே நம்ம இதில் கவர் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இந்த கொஷின் வந்து ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த கொஷின் பேப்பர் வந்து நான் டெலகிராமில் ஷேர் பண்ணிவிடுவேன். டவுன்லோட் பண்ணி டெஸ்ட்டு எழுதுங்க. டெஸ்ட்டு எழுதிட்டு வெயிட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி டு செவன்குள்ளே என்ன பண்ணுவேன், இதற்கான ஆன்சருக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நான் கொடுத்துருவேன். நீங்கள் அங்கே ஆன்சர் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அலகு ஒன்று இன்றைக்கி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் அலகு செவன் வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறம் மாடல் ஃபுல் மாடல், அதாவது சிக்ஸ்த்து டு செவன்த் இலக்கணம், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அலகு ஒன்றுலேருந்து அலகு செவன் எல்லாமே கலந்து எங்கே வேணால் கொஷின் இருக்கும். ஓகேங்களா? அது போல் தான் எக்ஸாமில் கேட்பாங்க. நம்ம அது மாதிரி வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மாடல் எக்ஸாம் மாதிரி உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும்னா நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். அதை வந்து அதில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. மறக்காமல் நீங்கள் நம்ம கொஷின் எடுத்து கொடுக்குறோம், எதனா கொஷினில் தவறு இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் கீ எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணும்பொழுது அது எல்லாத்துக்குமே சேர்த்து நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். கொஷினுக்கு எதனா ஆன்சர் தவறாக இருந்துச்சுன்னா நீங்கள் போடுற கமெண்ட் பார்த்துட்டு தான் இருக்கும். அந்த கொஷின்லாம் நான் ரெஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ஆன்சர் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போ சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் இருக்கிற நான் அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு இன்றைக்கி வர வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து அலகு ஒன்றுலேருந்து செவன் ஃபினிஷ் ஆகும்போது அதில் இருக்கிற மிஸ்டேக்ஸ்லாம் நான் உங்களுக்கு கரெக்ட் பண்ணி சொல்கிறேன். ஆன்சர் தெரிஞ்சவங்க இதுதான் தவறு இதுதான் கரெக்டுன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் அதை பார்த்து மற்றவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு குழப்பத்தில் இருக்க வேணாம். அப்படி உங்களுக்கு குழப்பமாக இருக்குன்னா நீங்கள் படித்த புக்கை ரெஃபர் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? நான் அடுத்து இந்த கொஷின் அடுத்த எக்ஸாமுக்கு வந்து நான் கொஷின் எடுக்க போயிடுவேன். அடுத்து இருக்கிறது ஒன்று அழகு ரிவிஷன் கொடுத்துட்ருக்கேன், அதற்கான கண்டென்ட்லாம் வந்து ரெடி பண்ண போயிடுவேன். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணேன். ஏன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு கொஷின் கொடுக்கணும் இல்லைங்களா, அந்த ஒர்க்லாம் இருக்கிறதுனால அதை பண்ணிகிட்ருப்பேன். நீங்கள் கம் ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், குழப்பத்தில் இருக்காதிங்க. நீங்களும் போய் ரெஃபர் பண்ணி பாருங்கள் எது கரெக்டு எது தப்புன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஒரு சிலது மிஸ்டேக் வரலாம். ஓகேங்களா? ஹியூமன் மிஸ்டேக்ஸ் வந்து நார்மல் தான். முடிஞ்ச அளவுக்கு நான் கரெக்டாக ரெஃபர் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ஆன்சர் கொடுக்குறேன். நைன்ட்டி நைன் பர்சன்ட் வந்து நான் கரெக்டாக என்ன சொல்கிறது எல்லாமே பண்ணிட்டு தான் கொடுக்குறேன். அந்த ஒரு பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, எதனா ஒரு எங்கன்னா ஏபிசிடியில் வந்து எங்கன்னா வந்து ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கலாம், இல்லைனா நான் சொல்லும்போது கூட தவறாக சொல்லியிருக்கலாம். ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் தவறுன்னு தெரிஞ்சால் ரெஃபர் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே கேட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா கரெக்டுன்னு உங்களுக்கு கன்ஃபார்மாக நீங்கள் ரெஃபர் பண்ணிட்டீங்களா கமெண்ட் போடுங்க, அதை பார்த்து மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? ஓஎம்ஆர் ஷீட் யூஸ் பண்ணுங்கள், படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? இல்லை ஒர்க்கிங் உமன் எனக்கு அதுக்கெலாம் டைம் இல்லை, ஜஸ்ட்டு நான் வீடியோ மட்டும் தான் பார்க்குறேன், எக்ஸாம் அட்டன் பண்ணால் போதுன்றவங்க ஈவினிங் என்ன பண்ணுவேன், நான் ஆன்சர் கீ எக்ஸ்ப்ளனேஷன் அலகு ஒன்றுக்கு கொடுப்பேன். அப்போ ஃபுல்லாக பார்த்துக்குங்க, நல்லா உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட மனசில் வந்து அப்படியே நின்றுடும். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. மார்னிங் சாரிங்க மார்னிங் வந்து செவன் ஏஎம் வந்து இந்த கொஷின் வந்து என்ன பண்ணிவிடுவேன், ஷேர் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா?